ஹாய் ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இனிய மதிய வணக்கம். அதுக்கப்புறம் வந்து என் பேர் வந்து மதுரை வளர்மதி. என்னுடைய நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். என் பேர் வந்து Thirupalai valarmathiன்னு போடுங்க, என்னுடைய ஐடி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வியாபாரம்லாம் பார்த்தேன், கொஞ்சம் பார்த்தேன். பார்த்துட்டு வெள்ளைப்பூடுலாம் தீந்துருச்சு. வெள்ளைப்பூடு இல்லை, கருவாடு இல்லை. ஒரு முக்கியமான பொருள் இருந்தால் தான் சந்தைகளுக்கு கொண்டு போக முடியும். கோரிப்பாளையம் மார்க்கெட்டில் சும்மா ஒரு இரநூறு முந்நூறு இப்படி தாப்பா விற்கும். அது சரின்ட்டு அது இல்லாட்டி யார் தருவான்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன் டெய்லியும். அதுக்கப்புறம் இப்போ வந்து எங்கே இருக்கேன்னு சொன்னால், நம்ம எங்கள் வீட்டு பக்கம் தான் இந்த சந்து, சர்ச்சுக்கு எதுக்கு அந்த சந்து, இந்த சந்துக்குள்ளே கூட்டி போனால் தான் எங்கள் வீடு. அப்படியே வந்து ப ஆட்டோ ஏறிட்டு வெள்ளைப்பூடு வாங்க போகிறேன் கடைக்கு. சரிங்களா? முடியலை முடியலைன்னு படுத்துக்கிட்டே கிடந்தா அப்புறம் எப்படி நம்ம எல்லாத்தையும் சமாளிக்க முடியும்? அதுக்கப்புறம் அப்படியே என்ன பண்ண போகிறேன், போய் செல்லுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு. ரீசார்ஜ் மாதம் மாதம் பண்ணணும்ல, பண்ணணும். ஆனால் அந்த யூடியூப்பில் சம்பளமே ஏற மாட்டுது. ஒரு பத்து வீடியோ போட்டால், இருபது வீடியோ போட்டால் தான் ஒரு டாலர் ஏறுது. இருபது வீடியோ எத்தனை நாலு நாளைக்கு நாலு நாளைக்கு போடுறேன், இருபது வீடியோ கூட வரல. எத்தனை வீடியோ போடுறேன்னு எனக்கே தெரியல. மூணு மூணு ஆறு ஒம்பது, ஒரு இருபது வீடியோனா வச்சுக்கோங்க. இருபது வீடியோ போட்டால் ஒரு டாலர் ஏறுதுப்பா. முக்கி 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 ஏறுதுப்பா. ஏன்னா சம்பளம் மாதம் மாதம் வந்தாலும் நம்மளும் ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம். எதுவும் வர மாட்டேங்குது. ஏங்க யூடியூப் சார் இப்படிலாம் பண்ணுறீங்க? ஒரு சார்ட் வீடியோவில் ஒரு முக்கியமானது நம்ம ஏதாவது பேசி போட்டால் அதை இங்கிலீஷில் போட்டு விட்டுறீங்க. அது உங்களுக்கு தெரியும் போல் நல்லது கெட்டது, அதனால ஏதோ மாற்றி ஹிந்தியில் பேச விடுறீங்க. சரி, எல்லா புகழும் இறைவனுக்கே. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா என்ன சொல்கிறது, இந்த சிவன் ஐடின்னு ஒரு ஐடி வருது இல்லையா? அந்த சிவன் ஐடி வந்து முதல்ல பேக் ஐடியா வந்துச்சா என்னான்னு தெரியல. ஆனால் இந்த இப்போ ஒரு ஒரு நாலு ஒரு வாரமாக ஒரு வாரமாக நான் அந்த பிள்ளைய வந்து நான் ஹைடு பண்ணிட்டேன். ரெண்டு ரெண்டு செ ரெண்டு செல்லுலையுமே ஹைடு பண்ணிட்டேன், எந்த இதுக்குள்ளேயுமே வர விடாமல். சரிங்களா? அதனால வந்து அவள் பேச அவளாக வந்து பேசியிருந்தாலும் தப்பு தான், உங்களையெல்லாம் பேசக்கூடாது. அப்புறம் நேற்று சிவன்ட்டு போட்டு வந்தது வேற ஐடி, அந்த இது இன்னைக்கும் சிவன்ட்டு போட்டு வந்த ஐடி. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். யாரையாவது அசிங்கமாக பேசிச்சா? பேசலை யாரையுமே. அதுக்கப்புறம் கடைசியில் தான் ஒரு வார்த்தை அசிங்கமாக பேசிச்சு இந்த சிவன் ஐடி. நான் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டேன். அதை உள்ளே போய் தொட்டு பார்த்தா தெரியும்ல, உள்ள ஐடி பேர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த பேரை நான் தொட்டு பார்த்துட்டேன். ஒரு ஆம்பளை தான். அதை நான் வந்து கழுத்தே அறுத்தாலும் நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரியெல்லாம் வராதிங்க. ஒரிஜினல் ஐடியா இருந்தால் வாங்க, இல்லாட்டி வராதிங்க. சரிங்களா?
நான் வந்து அவங்கள்ட்ட நான் ஃப்ரெண்டாலாம் ஆக கிடையாது. இது என்ன அது நல்லது கெட்டது தெரியணுமா தெரியக்கூடாதா? தெரிஞ்சால் தானே நமக்கு நல்லது. அதனால தான் அவங்கள்ட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருக்கும் போது டைம் அவுட்டு கொடுக்காமே பேசிக்கிட்டே இருந்தேன். எடுத்தோன்னே டைம் அவுட்டு எடுத்தோன்னே டைம் அவுட்டுன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா யார் அதை ஆம்பளையா பொம்பளையா இல்லை கெ கிளவியா குமரியா கிழவனான்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதனால தான் நான் அவங்கள்ட்ட வர பேசி அதுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்துட்டேன். அதனால் வந்து அந்த பேக் ஐடி, அந்த மீனான்ற பேக் ஐடி சிவன் சொல்லிட்டு வராதிங்க. அவளும் வர கிடையாது. அவள் வந்தாண்டா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுவா, கால் பண்ணுவா. அவளை திட்ட திட்ட உடனே எனக்கு கால் பண்ணிடுவா. அவள் தாண்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஆனால் அந்த ரெண்டு நாள் மட்டும் வந்தது அந்த சிவன் ஐடி அவ அந்த அவ கிடையாது, அவ கிடையாதுப்பா. நானும் கால் பண்ணு கால் பண்ணுன்றேன், கால் பண்ண மாட்டேங்கிட்டா. அதனால் நீங்கள் யாரும் மன வருத்தப்படாதீங்கப்பா. நான் தான்ப்பா மன வருத்தத்தில் இப்போ உட்காந்துருக்குறேன், சரிங்களா? அது எப்படிப்பா உங்களை எல்லாத்தையும் பேச விட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா? ஒரு ஓனரு, ஒரு யூடியூப் வச்சு நடத்துகிறவங்க இப்படிலாம் நான் ஆயா பண்ண மாட்டேன்ப்பா. ஏன்னா அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காண்டி நேற்று இன்னைக்கும் நல்லா பேசினேன், பார்த்தீங்களா இல்லையா? நேற்று வாமா சாப்பிட்டியாம்மா நல்லா இருக்கியாம்மான்னு நல்லா பேசினேன். அவங்களும் அம்மா நல்லா இருக்கியான்னு கேட்டாங்க. இன்றைக்கும் அப்படி தான் நல்லா சந்தோஷமாக பேசணும். ஏன் முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும், சரிங்களா? சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஐடியா நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்த சண்டை போடாமல் வாமா போமான்னு சந்தோஷமாக பேசணுன்னா அவங்க ஒரிஜினல் ஐடியை உள்ளே வச்சுட்டு வெளியே பேரை மாற்றிட்டு வந்துட்டாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் வராதப்பா. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், நீங்கள் உங்கள் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் நல்லா இருக்கணும். வந்து மன உளைச்சல் கொடுக்காதீங்க, தப்பு தப்பாக பேசாதீங்க. வந்தீங்கன்னா என்கிட்ட பேசுங்க. என்கிட்ட பேச பிடிக்கலையா வேறு யார்கிட்டையும் பேசணுமா? அவங்க இல்லாட்டா அவங்கள்ட்ட பேசாதீங்க. உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போகட்டும். அதனால் வந்து வந்து ஐடியில் சண்டை போடாதீங்க யாரும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், அப்புறம் இன்னொரு ஐடி வந்து என்ன பண்ணுது, ஏ நான் ஏன் தேவைக்கு எனக்கு வியூவர்ஸ் வேணும்னு போடுறனோ இல்லை சும்மா போடுறனோ இல்லை வேணும்னு போடுறனோ அது ஏன் தேவை, சரிங்களா? அதை ஒரிஜினல் ஐடியில் கூட வந்து என்கிட்ட பேசுங்க. ஒரிஜினல் ஐடியில் கூட என்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா நான் பேசுவேன்ல. அது ஐடி மாற்றி வந்து கேட்காத கேள்வி கேட்குறீங்க. எதுக்கு அவன் வீடியோ போடுறேன் இவன் வீடியோ போடுறேன்னு கேட்குறீங்க. யார் தேங்க இங்கே பத்தினியாக இருக்கா? யார் தான் பத்தினின்னு சொல்லுங்களேன். எனக்கு தெரியாதுங்க. எல்லாருமே நல்லவங்கன்னு தாங்க நான் நினைக்கிறேன். இருக்கிற பெண்கள் பூராமே நல்லவங்க தான். அவங்கவுங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறுவாங்க. அதை நம்ம தப்பாக சொல்லக்கூடாது, அது நான் சொல்லக்கூடாது. எனக்கு ஐடியில் வர்றாங்களா அவங்கள்ட்ட பேச தான் செய்வேன். அவங்க இப்போ எனக்கு எவ்வளோ பேர் உதவி பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க காசு கொடுக்குறாங்க, அதனால் நீ போடுவியான்னு கேட்காதீங்க. எனக்கு வந்து வந்து அந்த ஐடிக்குள்ளே நான் எப்போ நான் யூடியூப்புக்குள்ளே உள்ளே வந்தேனோ அன்னைக்குலேருந்தே அவங்க சிக்கா சூர்யாவை மக மருமகன் என்று சொல்லியே நான் மனசுக்குள்ளே வச்சுட்டேன். அதனால் எப்பயுமே மருமகளேன்டுவே மகனேன்னு சொல்லுவேன். அதனால் வந்து இப்போ வந்து ஒரு உங்களுக்கே பிடிக்காதவங்களாவே இருக்கட்டுமே, உங்களுக்கே நீங்கள் பழகி எல்லாம் தெரிஞ்ச பிறகு தானே நீங்கள் விலகியிருப்பீங்க. நான் வந்து நான் வந்து ஒரு வயசான அம்மாப்பா, ஒரு வயசான அம்மா. எல்லா பேரும் வேணும்னு தான்ப்பா நான் நினைக்கணும். சொல்லுங்க, சொல்லுங்களேன். எல்லா பேருமே வேணும்ப்பா. எத்தனை யூடியூப் கோடான கோடி யூடியூப் சொந்தங்கள் இருக்காங்கல்ல, எல்லா பேருமே எனக்கு வேணும்னு தான் நான் நினைப்பேன். இப்போ கூட தொண்டை இருகுது, பேச முடியலை. அதனால் என்னை வந்து தொந்தரவு கொடுக்காதீங்கப்பா. ஏன் அவங்க வீடியோ போடுற இவங்க வீடியோ போடுறேன்னு தே எத்தனை தேனா போடுறீங்க, எத்தனை ஆனா போடுறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க, சரிங்களா? அது யாருன்னே தெரியல, அந்தந்த மாதிரி கேட்குறீங்க. இதெல்லாம் எதுக்கு பேசுகிறீங்கன்னு எனக்கே புரியலை. எனக்கே மனசே வலிச்சிருச்சு ரெண்டு நாளுமே. இன்னைக்கு வந்து பேக் ஐடியில் வந்து பேசின சிவன் வந்து அவ கிடையாது. இன்னைக்கு அவளை வந்து நான் டைமு கைடு கொடுத்ததை ரெண்டு சேனல்லையுமே எடுத்து விட்டுட்டேன் எடுத்து விட்டுட்டேன். இனிமேல் அவள் வந்தாண்டா, அவள் இனிமேல் பேசினானா நம்ம பார்த்துக்குருவோம். அவளுக்கு நமக்கு ஒரு ஒன்றுமே உப்பு கூட பிரயோஜனம் இல்லை, உப்பு கூட பிரயோஜனம் இல்லை. அவள் வந்து பேசணுன்னா நமக்கு வீவர்ஸ் கொட்டுதா எனக்கு? இல்லை அவள் பேசலைன்னா வீவர்ஸ் கொட்டிக்கிட்டு இருக்கா. ஏன்னா அவள் வந்து பேசுகிறா, இனிமேல் பார்ப்போம் அவள் என்ன பேசுகிறா ஏது பேசுகிறான்னு இனிமேல் என்னான்னு பார்ப்போம்ப்பா. அதனால் வந்து என் வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. முழுசாக பாருங்கள், சரிங்களா? நான் வெள்ளைப்பூடு வாங்க போகிறேன், ஆட்டோவுக்கு போக போகிறேன். போயிட்டு அங்கே டவுனில் வீடியோ போடுறேன், சரிங்களாப்பா?